This is from Kailu Nursery. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது குட்டை நெட்டை ரக தென்னங்கன்றுகளை பற்றி. நடவு செய்து 3 வருடத்தில் தேங்காய் கொடுக்கும். 30 வருடங்கள் வரை பலன் கொடுக்கும். வருடத்திற்கு 250 தேங்காய்கள் கொடுக்கும். தென்னை மரம் அதிக உயரம் வளராது. இளநீருக்கும் கொப்பரைக்கும் பயன்படுத்தலாம். இளநீரில் 500 ml to 600 ml இளநீர் கிடைக்கும். வறட்சி தாங்கி வளரும். குறுகிய காலத்தில் தேங்காய் வேண்டும் என்போர் இதை பயன்படுத்தலாம். தென்னை மரம் அதிகம் வளராது. எனவே ஏணி போட்டே நம்ம பறிக்கலாம். அதனால் எல்லாரும் வீட்டில் இதை பயன்படுத்துங்க. தென்னை மர கன்றுகளை எவ்வாறு நடுவதுன்னா, 2.5 அடி ஆழம், 2.5 அடி அகலம் குழி எடுத்து வேப்பம் புண்ணாக்கு, கதம்பை தூள், சாண உரம், மண் இந்த கலவையை போட்டு அதுக்கு மேலே உப்பு, சுண்ணாம்பு தூள் போட்டு நீங்கள் நட்டீங்க அப்படின்னா செழுமையாக வளர்ந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இப்போது ஆடு மாடு மேயுது அப்படின்னா சாணி கரைசலை இலை மேலே விடுங்க, ஆடு மாடு கடிக்காது. இந்த பிளான்ட்ஸ் இப்போது கைலு நர்சரியில் அவைலபிள் இருக்குது குறைந்த விலையில்.